Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். Mahendran Muni யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோவில்பட்டி மந்தித்தோப்பு மாகாளி சண்டி அம்பாள் கோவில் கொடைவிழாவில் இனாம் மணியாச்சி லிங்கமாரியம்மன் கோவில் நிறுவனர் சிவபாலகன் குழுவினரின் வில்லிசை நிகழ்ச்சியானது சிறப்பாக நடைபெற்றது. அந்த பதிவானது நமது Mahendran Muni யூடியூப் சேனலில் தற்பொழுது ஒளிபரப்பாகிறது.
என் தாயார காளி பார்த்தா, ஏய் நீங்க மூணு ஒரு உரைட்டு சம்பளத்தாங்க வந்திருக்கிய.
எப்படி முழிப்பாடு ஓடுதீங்க
என் தாயார பத்திரகாளிமா பார்த்தா ஏழை ஒப்ப மகன உன கொல்ல தட சண்டிகாளி வந்து பிறந்திருக்க விட்டு என் தாயார காளி என்ன செஞ்சார் பத்திய ஏய்யா ஓடுனால ஓட்டமாக அவ போன வெறியோ ஆன சேர்ந்து மெல்ல கேட்டுதான் பேர கீழே இழுத்து போடுதான்.
எப்படி சாமி? அப்படியே ஆமராஜா எப்படி சாமி?
ஐயா போன நல்ல வெறியோ ஆன சேர்ந்து மெல்ல கேட்டுதான் பேர கீழே இழுத்து போடுதான். ஆடி நிற்கிறார் அமைக்கார் கையாயம் அவ சூழாயுதத்தை கையில எடுத்து ஐயா குத்துறார காளி அம்மா, குத்துறாரே காளி அம்மா, எங்க வந்து தோப்பு காளி அம்மா.
காளியப்பா
போன வெறியோட என் தாயார காளி உச்சியில ஒரு பிடி மேல கீழே எடுத்து போட்டா.
ஆமராஜா அப்படியே ஒரு குட்டி. ஆமா சாமி.
ஏன் தம்பி ஒரு பொம்பளை கீழே எடுத்து போட்டா கீழே விழுதாடா?
என்னையா குடி போதையில இருப்பான்.
அதான் குடியாரம் வச்சு விடிஞ்சா போச்சு. அவன் குடியாம இருப்பான்னு வச்சுக்கோங்களேன், 8 பேரு 8000 பேரு அவன்கிட்ட முடியுமா?
ஆமா சாமி. சரி வாங்கட வரணும்.
என் தாயான காளி போனா உச்சியில ஒரு பிடி மேல கீழே எடுத்து போட்டா, நெஞ்சில ஒரு மிதி, காலில் பொத்து பொத்து சர்ச் பஸ் மாதிரி இருக்கான்.
சரி ஒரு குட்டி. ஆமராஜா ஒரு குட்டி. ஆமா சாமி.
நெஞ்சில ஒரு மிதி, சூடாயத்தை எடுத்தா நடு வயிற்றுல ஒரு குத்து, ஒரு குத்து குத்து காளி என்ன அந்த சூலாயத்தை அப்படி மேலாடி கொருவுதான் ஒரு ரத்த கொத கத சாயுது.
சரி ஒரு குத்து. எப்படி சாமி? சரி உருவம் பெருசு இல்லாத
என் தாயான பத்திரகாளிமா பார்த்தா ஏழு ஓர் ரத்தத்தை பூமியில விட்ட பூமி தாங்காது, இந்த ரத்தத்தை கீழே விடக்கூடாது.
எப்படி ராஜா? ஓய் பொறுக்காது.
என் தாயான வந்துட்டப்ப காளி என்ன செஞ்சார் பத்தியா?
ஆமா சாமி. எப்படி?
அவ பச்சை ரத்தம் குடிக்கார என் பாதமூல காளியம்மா ஏ புத்த ரத்தம் குடிக்கார ஏ உண்மையுள்ள காளியம்மா ஐயா அவயம் போட்ட காளியம்மா எம குலவ போட்ட மாரியம்மா எம போடுங்கம்மா ஒரு குலவ காளி ரத்தத்தோட பிறகுதார அதுக்கு சாமாதி சமமா அதுக்கு சாமி சாம வேலையாச்சு ஐயா ரத்தத்தோட பிறகுதார ரத்தத்தோட பிறகுதாரு எம போடுங்கம்மா ஒரு குலவ.
ஈரகோல தாமராக எலுகாரி காளியம்மா வாடுங்கம்மா ஒரு உறவே
ஒரு குலவை
ஏ ஒரு உறவே
ஒரு குலவை
காளி ரத்தத்தோட
போடுங்கம்மா ஒரு குலவை
ஒரு உறவே
ரத்தத்தோட திரடுதானே.
வேலையாட வேலையாச்சு விளையாட நேரமாச்சு கிழக்கிருந்து வராளே
வாராளே
ஏ வாராளே
வாராளே
அவ இருக்கங்குடி மாரியம்மோ
கிழக்கிருந்து வாராளே
வாராளே.
ஈராத்து
வெள்ளி மலையில வேட்டையாட நம்ம வங்களாம் பங்கிடவே
வெள்ளி மலையில வேட்டையாடதாக்கி வெங்கல பானையும் பொங்கி வர்ற
நம்ம வியாதி நிக்கிற காளி அம்மாளுக்கு எல்லோரும் குலவையா போடுங்கம்மா.
வேட்டை நிற்கிற காளியம்மாளுக்கு செல்ல குலவைய போடுங்கம்மா.
வடக்கிருந்து வாராளே வடவத்திலே காளியம்மா.
வடக்கிருந்து வாராளே தாயி வடபத்திர காளியம்மா.
இந்த வந்து இருக்கிற காளி அம்மாளுக்கு வர்ண கோலவையா போடுங்கம்மா.
வந்து நிற்கிற காளியம்மாளுக்கு வந்த குலவைய போடுங்கம்மா.
ஜமாக்கி நீ கையில் எடுத்து ஆடி வாரளம் காளியம்மா.
அக்கினி சட்டிய கையிலெடுத்து தாயி ஆடி வாராள காளியம்மா.
ஆடி வருகிற முத்தாளம்மாளுக்கு எல்லோரும் குலவையா போடுங்கம்மா.
ஆடி வருகிற முத்தாரம்மாளுக்கு வந்த குலவைய போடுங்கம்மா.
மயான காளியம்மாவா மாதான காளியம்மா.
ஆடுவாளா பாடுவாளா தாயி ஆதாடி சத்தமும் போடுவாளா.
ஆடி வருகிற பச்சை காளிக்கு எல்லோரும் குலவையா போடுங்கம்மா.
ஆடி வருகிற பத்திர காளிக்கு வந்த குலவைய போடுங்கம்மா.
மயான போறவாளே அம்மா விடையா காளியம்மா.
மையானோ போறவனே எங்க மாகாளி சண்டியம்மா.
ஆடி வருகிற மயான காளிக்கு
இனாம் மணியாச்சி சிவபாலகன் வில்லிசை நிகழ்ச்சியில் பக்தி பரவசமாக சாமியாடி வரும் காட்சியானது நமது Mahendran Muni யூடியூப் சேனலில் தற்பொழுது ஒளிபரப்பப்படுகிறது.
குலவையா பாடுங்கம்மா.
ஆடி வருகிற மையான காளிக்கு வந்த குலவைய போடுங்கம்மா.
ஏ வாராளம்மா வாராளே காளியம்மா வாராளே
வாராளம்மா வாராளே காளியம்மா வாராளே.
முத்தாளம்மா காளிக்கு போடுங்கம்மா ஒரு குலமா.
ஆடி விளையாடுறா அம்மா ஆடி விளையாடுறா.
ஏ கருங்காரி சங்காரி ஆதி விளையாடுறாளா.
கருங்காலி செக்காளி தாயான சண்டிதாயி.
ஏ கருங்காரி சங்காரி ஆளாடி ஓட்டு வாரா.
கருங்காலி செக்காளி ஆதாரி போட்டு வார.
ஆடி வந்த சங்காரிக்கு போடுங்கம்மா ஒரு குலமா.
ஆடி விளையாடுறா காளியம்மா ஆடி விளையாடுறார்.
அவ அக்கினி சட்டி எடுத்து ஆடி வர சங்காரி.
அக்கினி சட்டிக்கு ஆடி வர காளியம்மா.
ஏ அக்கினி சட்டி எடுத்து கருங்காடி ஆடி வரா.
அக்கினி சட்டி கறி கருகாடி வாராளே.
ஆடி வந்த கருங்காடிக்கு போடுங்கம்மா ஒரு குலவா.
ஆடி விளையாடுறார் காளியம்மா, ஆடி விளையாடுறார்.
ஏன் கிழக்கிருந்து வாரார ஈராத்து காரியமார்.
கிழக்கிருந்து வாராளே ஈராத்து காரியம்மா,
ஏன் கிழக்கிருந்து வாரார ஈராத்து காரியமார்.
கிழக்கிருந்து வாராளே ஈராத்து காரியம்மா.
அவ இருக்க முடியும் மாறிக்கு போடுங்கம்மா ஒரு குலவா.
ஆடி விளையாடுறார் மாரியம்மா, ஆடி விளையாடுறார்.
அவ வீரப்பல்ல விருதடையா வெறித்ததால முடியார்.
வீரப்பள்ள விரிசடையா விரிச்சதள
ஏன் வடக விழுந்ததட வடகடலே நீராடோ.
வடகடலோ நீராடு.
உத்தமியா கருங்காரிக்கு போடுங்கம்மா ஒரு குலவா.
ஆடி விளையாடுறார் காளியம்மா, ஆடி விளையாடுறார்.
அவ வேப்பல கையிலெடுத்து விளையாட வாராளா.
வேப்பங்குட கையிலிருந்து விளையாட வாராளே,
ஏன் வேப்பங்குல கையிலெடுத்து விளையாட வாராளா.
வேப்பங்குட கையிலெடுத்து விளையாட வாராளே.
ஆடி வந்த சங்காரிக்கு போடுங்கம்மா ஒரு குலவா.
ஆடி விளையாடுறார் காளி, ஆடி விளையாடுறார்.
ஏன் காளி ஏன் கருங்காலி கங்காளி மையான பூஜாக்காரி.
கருங்காலி செங்காலி மையான பூஜை
ஏ கருங்காலி கங்காளி போடுங்கம்மா ஒரு குலவா.
ஆடி வருத காளிக்கு போடுங்கம்மா ஒரு குலவ.
உனக்கு வீரப்பல்ல விருதடையா விரித்ததால முடியா.
வீரப்பல்லா விரிசடையா விரிச்சதள
ஏன் கோரப்பல்ல பரிநடையா தாயான காரியமா.
கோரப்பல்லா வடிநடையா தாயான காளியம்மா.
ஏ கிழக்க விழுந்ததட கீகடல நீராட.
கிழக்க விழுந்ததட கீழடலோ நீராட.
ஏன் சக்தி உள்ள ராணிக்கு போடுங்கம்மா ஒரு குலவா.
உள்ள காளிக்கு தான் போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ வடக்க விழுந்ததட வடகடல நீராட.
வடக்க விழுந்ததட வடகடலோ நீராட.
இந்த உத்தமிய ராணிக்கு போடுங்கம்மா ஒரு குலவா.
சுத்தமியா காளிக்கு தான் போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ தெக்க விழுந்ததட தெக்கடல நீராட.
விழுந்ததட தெற்கடலோ நீராட.
இந்த உத்தமிய ராணிக்கு போடுங்கம்மா ஒரு குலவா.
ஆடி வர்ற சட்டிக்கு தான் போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏன் மேற்க விழுந்ததட மேகடல நீராட.
மேற்க விழுந்ததட நகடலோ நீராட.
இந்த உத்தமிய ராணிக்கு போடுங்கம்மா ஒரு குலவா.
சுத்தமியா லிங்க மாரிக்கு போடுங்கம்மா ஒரு குலவ.
உனக்கு சாமன சாமமாச்சு சரிதாம வேலையாச்சு.
சாமமாத்தி சரிசாம வேலையாக்கி
ஏன் வீரப்பல விருதடையா விரித்ததால முடியா.
வீரப்பல்ல விரிசடையோ விரிச்சதள
ஏன் கோரப்பல படிநடைய தாயான காரியமா.
வீரப்பல்ல வடிவடையா தாயான காளியம்மா,
என் தாயான காளியம்மா.
காளியம்மா, காளியம்மா,
என் காளியம்மா ஆதாரி முரேதானே
தாயான காளியம்மா.
காளியம்மா.
ஆதாரி போடுறார்.
ஏ மண்டவட்ட படிவாரா மாலா போட்டு வாரா.
மண்டவட்ட மாலை போட்டு மாலைய போட்டு வாரா, ஆதாரி போடுவாரா.
என் ஆதாரி ஓடுவா. உனக்கு வீரப்பல்ல விரிசடையா விரிச்ச நல்லா நல முடியா என் கோரப்பெல்லாம் மணிநடையா ஏ முத்தாளம்மா ராணிக்கு என் போடுங்கம்மா ஒரு உலவா என் பச்சை காளி பகலக்காளி என் உத்தராட்ச மாலை ஓட்டு என் மாறாள காளியம்மா என் தாயான காளியம்மா ஏ காளியம்மா என் போடுங்கம்மா ஒரு கோலவா
விரிசடையா விரிச நல்ல தலைமுடியா போறப்பெல்லாம் முடிநடையா போடுங்கம்மா ஒரு குலம் பச்சைக்காளி பவளக்காளி தாயான காளியம்மா மாறாளே காளியம் காளியம்மா காளியம்மா தாயான காளியம்மா ஆதாரி போட்டு
என் காளியம்மா. ஆடி இருக்கின்ற போது வில்லிசையை பாடிக்கொண்டிருக்கும் பாலன் கணேசவர்களுக்கு நம்ம மந்தித்தோப்பா நகரத்தில் பூமாதேவி அந்த தேவியுடைய அருளால பாதமளவு எடுத்து பூசை செய்யக்கூடிய நம்ம சகோதரர்கள் வந்து நம்மளுக்கு அழகான ஒரு கொண்டாடப்பட்டிருக்காரு.
சரி. ஆமையா. சரி. ஆமா சார். சரி. ஆமராஜ் சரி.
அடுத்தபடியா நமது அண்ணாச்சி தெய்வேந்திர அவருடைய சகோதரர் அவர்கள் வந்து நம்மளுக்கு வில்லிசையை பாடிக்கொண்டிருக்கும் பாலன் கணேசவர்களுக்கு மலர் மாலை மாணிக்க மாலையம் போட்டு பூமாலை பொன்மாலையும் போட்டிருக்காங்க.
ஆமா சார். சரி. அப்படியே பண்ணை.
ஆண்டவர் அருளாலயம் பெருமாளுடைய கிருபையாலையோ அந்த ஹரிராமன் ஜவராமன் கோவிந்தராமனுடைய அருளாலையோ தெச்சனத்தாடிகின்ற ஸ்ரீ ராமச்சந்திர பகவானுடைய அருளாலையோ இளைய பெருமாளே
ஆமா சார். அப்படியே. ஆமா சார். அந்த அயோத்தியாடி ராமச்சந்திரன்
அந்த அயோத்தியாண்டாரி ராமச்சந்திர பகவானுடைய அருளாலையோ எங்கள் வில்லிசை நிறைவேற்றி விட்டோம்.
அப்படியே. சரி.
அடுத்த வில்லிசை ஆரம்பம் ஆகிக்கிட்டு இருக்கு.
ஆமா சார்.
ஆண்டவன் அருளாலையும் என் பெருமானுடைய கிருபையாலையும் அந்த ஆதிபராஜத்தை அகிலாண்ட வரனுடைய அருளாலையும் நிறைந்த செல்வ நோயற்ற வாழ்வோடு வேண்டும்.
சரி. அப்படியே. ஆமராஜ். சரி.
இன்னைக்கு இந்த ஆலய வள கல்யாண வாசல் இருக்கின்றதோ
அதுபோல் என்றென்றும் சீரும் சிறப்புடனே இருக்க வேண்டும்.
அரணாரி வராருடைய கிருபையாலையோ.
ஆமா சாமி.
அடுத்தபடியாக நம்ம வில்லிசையை பாடிக்கொண்டிருக்கும் பாலன் கணேசவர்களுக்கு நம்மளுக்கு அன்பு தாங்க சுபர் யாரையா?
சரி. சரி. ஐயா, தாங்கள் எந்த ரூபத்தில் வந்தாலும் என் தந்தை
சரி.
அவர்கள்தான்.
சரி சரி சரி
ஆடாவிட்டாபுரம் தமிழே கூட்டெடுத்து.
சரி சரி. ஆண்டவர் அருளாலயம் பகவானுடைய கிருபையாலையும் ஆண்டவன் பகவானுடைய கிருபையால ஆதிபராஜ அகிலாண்ட பகவனுடைய அருளாலையும் அக்கா எஸ்பி முத்துலட்சுமி அக்கா பினிஷை ஆரம்பமாகிக்கிட்டு இருக்கு.
சரி. ஆமா சாமி. சரி. ஆமராஜ்.
ஆண்டவர் அருளாலயம்
பெருமான நிகழ்வியாலையும்.
ஆண்டவர் அருளாலயம் என் பெருமானுடைய கிருபையாலையும்
சரி. ஆமா சார்.
மணியாச்சி வில்லிசை மன்னன் வில்லிசை வேந்தன் சிவபாலன் அவர்கள் சுடலைமாட சாமியை பாடலை அருமையாக வில்லிசையில் பாடி சாமியை ஆட வைக்கிறார். அந்த பதிவானது நமது Mahendran Muni யூடியூப் சேனலில் தற்பொழுது ஒளிபரப்பப்படுகிறது.
வாராரையா வாராரே சொடலமாடா வாராரே
வாராரையா வாராரு, சுடலமாட வாராரு,
ஆடி வருதா மையானத்துக்கு போடுங்கம்மா வருகோலவா
ஆடி விளையாடுகிறார் சுடலமாட ஆடி விளையாடுகிறார்.
என் மையான புதக்கார மாயாண்டி சுடலாயா
ஐயான பூசக்கார மாயாண்டி சுடல தெய்வம்
என் மையான பூஜக்கார மாயாண்டி சுடலாய்யா.
மையான பூசக்கார மாயாண்டி சுடல தெய்வம்
என் மையான கரையதில மண்டவிட வேகுதப்பா.
மையான களமதில மாண்டவீன வேகுதப்பா.
ஆடி வர்ற சொடலுக்கு போடுங்கப்பா ஒரு குலமா.
ஆடி விளையாடுகிறார் ஆடி விளையாடுகிறார்.
ஏன் சொடல என் பேச்சு மக பேயாண்டி ஆதாடி ஓட்டும் வரான்.
பேசி மக பேயாண்டி விளையாட்டம் போடுவாரா.
தாயே பேச்சு என் தாயான பேச்சு மக ஆதாடி ஓட்டும் வரான்.
பேசி மக சுடலமாட ஆடி விளையாடுவாரா.
என் பேடி சுடலாயா ஆதாடி ஓட்டும் வரான்.
பேடி சுடலமாட விளையாடி வாராங்க.
மையான கரையில மண்டவிட வேகுதப்பா சொடல.
மையான களமதில மாண்டவிட வேகுதப்பா.
உனக்கு இடுகாட்டை கரையதில இட்ட விட வேகுதப்பா சொடல.
இடுகாடு கட்டதில இறங்க விட வேகுதப்பா.
உனக்கு பூவரத கட்டையில பரபரந்து வேகுதப்போ.
ஓடியா கட்டையில படமிருந்து வேகுதப்பா.
ஏ பூவரத கட்டையில பரம்பரந்து வேகுதப்பா.
பூவரச கட்டையில படமிருந்து வேகுதப்பா.
உனக்கு சந்தேட கட்டையில சமரந்து வேகுதப்பா சொடல.
கட்டையில சமந்திருந்து வேகுதப்பா.
இந்த பேச்சு மகன் பேயாண்டிக்கு போடுங்கப்பா ஒரு கோலமா.
ஆடி விளையாடுகிறார் ஆடி விளையாடுகிறார்.
ஏ மணிக்குரல உருவுதான மாலை ஓல போடுதானா.
உடல உருவாரா மாலை போல போடுவாரா.
அவனுக்கு ஈர கொல மறக்க எடுக்காத சுடலாய்யா.
ஈர போல ராமரக்க எடுக்காத சுடல செய்வார்.
அவ கையெழும் எடுக்காத கரும்பு போல திங்கான.
கையில படுப்பாரா கரும்பு போல திம்பாரா.
அவ முட்டலும் எடுக்கான முறுக்கு போல திங்கான.
முட்டலும் படுப்பாரா முறுக்கு போல திம்பாரா.
என் மாயாண்டி சுடலாயா ஆதாடி போட்டு வரா.
ஆடி வந்த சுடலைக்கு போடுங்கம்மா ஒரு குலவ.
உனக்கு சாம நல்லா வேலையாச்சு, சரிக்காம வேலையாச்சு.
அது சாமாதி சாமமாச்சி சரிசாம வேலையாச்சு.
உனக்கு உச்சி நல்லா வேலையாச்சு, ஒரு மணி வேலையாச்சு.
நல்ல வேலையாச்சு ஒரு மணி நேரம் ஆச்சு.
எங்க பேச்சு வர பேயாண்டி ஆதாடி ஓட்டு வர தாயே பேச்சு ஆதாடி ஓடுறார பேச்சு மகன் சுடலாய்யா.
பேயாண்டி பேயாட்டம் போடுவாரா. ஆடுவாரா பாடுவாரா ஆதாடி போடுவாரா.
ஏ மணி வழக்கு பிறந்தவர மாயாண்டி சுடலாய்யா.
மடிவிளக்கில் பிறந்தவக மாயாண்டி சுடல தெய்வம்.
சுடல் வழியில பிறந்தவர சுடல கட்டி மக
சுடலொளி பிறந்தவக எம்மகனை சுடல தெய்வம்.
சுடலமாடனுக்கு போடுங்கப்பா ஒரு குலவா.
ஆடி விளையாடுகிறார் ஆடி விளையாடுகிறார்.
ஏன் சுடலா உனக்கு ஈர கொலை மறக்க விரும்புறது வேகுதப்பா.
ஈரகோல ராமரக எடுத்தெடுத்து செம்பாரா.
ஏ மணிக்குரல உருவுதான மாலை போல போடுதானா.
மணிக்குடல உருவார மாலமல போடுவார்.
ஏன் எந்த ஆய வேசியம்மா ஆதாரி ஓட்டு வராய்.
தாயான பேசியம்மா ஆதாடி போட்டுவார்.
ஏன் மையான புதக்காரி மாவிளையா வேசியம்மா.
மையான பூசக்காரி தாயான பேசியம்மா
ஏன் வேப்பங்குல கையில் எடுத்து விளையாட வாராளா.
வேப்பங்குட கையிலெடுத்து விளையாட வாராங்க.
எங்க பேச்சு மய பேயாண்டிக்கு போடுங்கப்பா ஒரு குலவா.
பேயாண்டிக்கு போடுங்கம்மா ஒரு குலவ.
உனக்கு கச்ச மேல கச்சை கட்டி கரு கச்ச மேல் விருந்து.
கச்ச மேல கச்ச கட்டி கருங்கச்ச மேல
உனக்கு தலையில் ஒரு புல்லாவ தாமரக்கா மணி அளவா
தலையில் ஒரு குள்ளாவ தாமர கமணி
உனக்கு 7 மணி வெள்ளையம்மா இடையில் ஒரு சல்லடமா
7 மணி வல்லையம்மா இடுப்பு ஒரு செல்லடமா
பேயாண்டி சுடலைக்கு போடுங்கம்மா ஒரு குலவா
சுடலைக்கு போடுங்கம்மா ஒரு குலவ
என் தாயான பேச்சியம்மா ஆதாளி போட்டு வரா
தாயான வேட்டியம்மா ஆதாடி போட்டு வர
என் வாராள வாராள வனப்பேச்சி வாராள
வாராளே வாராளே வனப்பேச்சி வாராளே
வனப்பேச்சி அம்மாளுக்கு போடுங்கம்மா ஒரு குலவா
வனப்பேச்சி தாய்க்குத்தான் போடுங்கம்மா ஒரு குலவ
அவன் சேர மேல தேட கட்டி சிறப்பு மகையில் எடுத்து
மேல சேலை கட்டி சேலப்ப மகை
என் தாயான பேச்சி அம்மா ஏ பேச்சி அம்மா ஆதாளி போடே தலையா
பேச்சியம்மா பேச்சியம்மா தாயான பேச்சியம்மா ஆதாரி போடுறாரே.
ஏ பேச்சி அம்மா. ஆண்டவர் அருளாலயம் பெருமாறுடைய வேலையும் அந்த ஆதிபராதித்த அகிலாண்ட பரமனுடைய அருளாலயம் மந்தித்து போன நகரத்தில ஊருக்கு ஒரு விடத்துல சந்திரிக்கப்பட்ட சண்டிகாளியம்மனுடைய சன்னிதானத்துல புரட்டாசி மாதம் பிறகு வெள்ளி கிழமையில மூணாவது கிழமையில அது இரண்டாவது கொடைச்சாட்டி மூணாவது கொடை போட்டு கொடுத்து வில்லோடும் முரசோடும் ஏழ தாளத்தோடு அடுத்த நிகழ்ச்சி எஸ்பி அக்கா முத்துலட்சுமி வில்லிசை சொடல கதை பாடப்போறார்கள்.
அப்படி சரி. ஆமையா. சரி. ஆமா சாமி. சரி. ஆமையா. கொடுத்து சரி. ஆமா சாமி. சரி. ஆமா சாமி.
அமைதியா இருந்து கதை கேட்கும்படியாக அனைத்து மக்களுக்கும் அக்கா விழிசை இருந்து எல்லாரும் கடைசி இருந்து கதை கேளுங்க.
சரி. ஆமா சாமி.
அந்த துண்டை கொடுங்க மேல ஒன்று.
கிராமங்களில் நடைபெறும் திருவிழாக்கள், கோவில் கொடை மற்றும் கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் வில்லுப்பாட்டு, கிராமிய வில்லிசை கச்சேரி, பக்தி இன்னிசை கச்சேரி, முளைப்பாரி வளர்க்க முளைப்பாரி கும்மிப்பாட்டு போன்ற நிகழ்ச்சிகளுக்கு நமது முத்துமணி சங்கர் சுவாமி என்கின்ற சிவசங்கரன் சுவாமிகளை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு, கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.